கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் எதை பேச வேண்டும், கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் தேவனுடைய ஜனத்தை எப்படி நடத்த வேண்டும். மறுபடியும் முன்ன மாதிரியே இந்த மாதிரி வாக்குத்தத்தை சீட்டெடுப்பதும் வாக்குத்தத்தை வசனம் சொல்லுவதும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இதெல்லாம் விடுங்க. நீங்கள் பிராக்டிக்கலாக அவர்கள் இந்த காலத்தை எதிர்கொள்வது எப்படி என்பதை உங்கள் சபைக்கு நீங்கள் கற்றுத்தரணும். உங்களை தேடி வருகிற ஜனத்துக்கு சொல்லித்தரணும். இனி வருகிற தீமையில நீங்கள் எப்படி தப்பணும் சொல்லித்தரணும். இயேசு அதை சொல்லித்தந்தார். இயேசு சொன்னார், இது பூமி அனைத்தின் மேலும் ஒரு கண்ணியை போல வரும். அப்ப என்ன செய்யணும்? ஆண்டவரே போய் விழு செத்து போன்னு சொல்லல. இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரன் வரும்பொழுது அவரை எதிர்கொள்ள பாத்திரவான்களாய் எண்ணப்படும்படி எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபியுங்கள் என்றார். அதுதான் இயேசு. இயேசு காலத்தை சொல்லி உங்களை பயமுறுத்துறவர் இல்லை, அதுல தப்பித்துக் கொள்ளும்படிக்கான வழியை உங்களுக்கு கற்பிப்பவர். அதைத்தான் நான் இன்னைக்கு செய்யணும்னு சொல்றேன். ஊழியக்காரர்களாக இருந்தாலும், சபை போதகர்களாக இருந்தாலும், குடும்ப தலைவர்களாக இருந்தாலும், கர்த்தருடைய விசுவாசிகளாக இருந்தாலும், நீங்கள் வருகிற ஆபத்துகளை காணும்போது அதற்கு தப்பித்துக் கொள்வதற்கான வழியை ஜனங்களுக்கு கற்றுக் கொடுங்க. இல்லாட்டா பாவம் அவன் போகிற போக்கில் அழிஞ்சு போயிடுவான். உன் சபை அப்படியே ஒரு நித்திரை மயக்கத்தில் வைத்துக்கொண்டு என் ஜனங்கள் விரும்புகிறார்கள் என்று அவர்களை ஆடவும் பாடவும் நடிக்கவும் நடனமனும் வைத்திருந்தா திடீரென்று வெள்ளம் தங்களை வாரிக்கொண்டு போக மட்டும் அவர்கள் உணராமல் இருந்து மரித்து போவார்கள். இது ஆடுவதற்கு காலமா? சொல்லுங்க பார்க்கலாம். ஓடுவதற்கு காலமா? எத்தனை முறை தலை தலையா நம்ம அடித்து கொண்டோம். வருகிற காலத்திற்கு ஜனங்களை ஆயத்தப்படுத்தி வையா வையான்னு சொன்னோமே, கேட்கல. புது கலாச்சாரம், புது காரியம், சபைகளுக்குள்ள புது உபதேசங்கள். ஒருத்தர் சொல்றார் இயேசு பெண் அப்படிங்கிறாரு, பரிசுத்தாவியான பெண்ணுங்கிற. யார்கிட்ட கேட்டது இதெல்லாம் உன்ட்ட? சபைகளை கொடுமையான தீமையான பாதையில நடத்தி ஜனங்களை வெறுமனே அவர்களை வந்து குதிக்கவும் கும்மாளமிட வைத்து ஜனங்களை வந்து அவர்களை ஆவிக்குரிய பலவீனத்துக்குள்ளாக்கி அவர்களை என்டர்டெயின்மெண்ட் கிறிஸ்டியானிட்டிக்குள்ள கொண்டு வந்து, வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது. நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் அப்படியே நடக்கும். மனிதர்கள் விற்கவும் கொள்வதும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் வெள்ளம் தங்களை வாரி கொண்டு போக மட்டும் உணராதிருந்தார்கள். அது நடக்குமா? வெள்ளம் வந்து வாரி கொண்டு போகிற வரைக்கும் அவன் உணரல. பக்கத்துல ஒருத்தன் கட்டிட்டு இருக்கிறானே, ஏன்னு எவனாவது போய் கேட்டியா அவன்கிட்ட? எத்தனை முறை அதை தாண்டி வந்திருப்பீர்கள். நோவா என்ன வீட்டுக்குள்ள கிச்சன்ல வச்சா கப்பல் கட்டியிருப்பார்? யோசிச்சு பாருங்க. அவ்வளவு பெரிய கப்பலை எங்கேயா வச்சு கட்டியிருப்பார்? எங்கம்மா வச்சு கட்டியிருப்பார் சொல்லுங்க? வெளியே ஒரு மைதானத்தில் இதே மாதிரி ஒரு வீதியில இதே மாதிரி ஒரு ரோட்ல வைத்து கட்டியிருப்பார். இந்த வேகாத வெயில்ல இத்தனை பேர் வந்து உட்கார்ந்துருக்காங்களே, போற எவனாவது வந்து யோசித்திருப்பானா? யோசிச்சு பாருங்க.
அங்கே கட்டி கொண்டிருந்தார்கள். எத்தனை பேர் அதை கடந்து போயிருப்பான். இப்ப ஏனோ ஒரு காரியம் வித்தியாசமா நடக்குதே. ஒரு 8 பேர் கொண்ட ஒரு குடும்பம் கட்டை எடுப்பதும் ஆணி அடிப்பதும் ஒரு பெரிய கட்டிடத்தை கட்டுவதும் என்னதான் செய்கிறாய் என்று யாராவது கேட்டானா அவனை? அவர்களுக்கு அது சிரிப்பாக இருந்தது, அது அவர்களுக்கு வேடிக்கையாக இருந்தது. வெயில்ல போய் கடற்கரையில கப்பல் கட்டினா நியாயம், வீட்டு வாசல்ல எவனாவது கப்பல் கட்டுவானா ஐயா என்று சொல்லி கேலி பேசினார்கள். வேதம் சொல்லுகிறது, நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ மனுஷகுமாரன் வரும் காலத்தில் அப்படியே நடக்கும்.